வளமுடன். நான் ஆல்ரெடி எனக்கு கொஞ்சம் வர்மா பாயிண்ட்ஸு தெரியும். நம்ம ஹீலர் பாஸ்கர் ஒரு 21 பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருந்தாரு. அது போக இந்த நாமக்கல்ல ஒரு வர்மா ஆசனம் வந்து நாமக்கல்ல ஒரு டைம் கண்டக்ட் பண்ணியிருந்தாரு. அப்போ ஒரு 21 பாயிண்ட் இந்த அடப்ப காளானை பற்றி சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது ஆக்சுவலாக மிலிட்ரி குளிர் மைனஸ் டிகிரியில் மிலிட்ரி மேன்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்க நிறைய பேர் டெத்து நிறைய உண்டாயிருக்கு. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருந்துருக்காங்க. அவருக்கு ஒரு பயிற்சி சொல்லி கொடுத்துருந்துருக்காரு இந்த அடப்ப காலன் தான். அது பண்ணி கொடுத்த மைனஸ் டிகிரியில் போகும்போது அந்த ஹார்ட் ரேட் வந்து டக்குன்னு குறையுது. அந்த அடப்ப காலன் பண்ண உடனே அந்த ஹார்ட் ரேட்டு டக்குன்னு ரைஸ் ஆகுது. அது வந்து அவங்க ஃபுல் பாடி மானிட்டரிங்கு அந்த ரூமில் அவ்வளோ பெரிய எஃபெக்ட் ஆனது இந்த அடப்ப காளான். அது வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த டிபி கம்ப்ளைண்ட் அடித்த செகண்டுக்கே அந்த இடம் அப்படியே நல்லா ப்ரீத்திங் வர ஆரம்பித்து ரெக்கவரி ஆனது வந்து
உடனே
டிபி. அந்த ஆஸ்மாவுக்கு நம்ம
உடனே
உடனே.
கொடுக்கறது அடப்பக்கலாம்.
பயங்கர. அதான் நான் சொல்கிறேன், டிபி கண்டிஷன்னா வைரஸு. அதை நீங்கள் ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா லங்ஸை சுற்றி ஃபுல்லாக சளியாக தான் இருக்கும்.
ஆமா. அதான் அடிச்சாங்க. இந்த ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆச்சு.
அவ்வளோ எஃபெக்ட் வந்து அந்த அடப்ப காளானுக்கு இருக்கும். இப்போ மேடத்துக்கிட்ட நான் கற்றுக்கிட்டது வந்து அதோட நுட்பத்தை வந்து டெப்த்தை, ஏன்னா திருப்பி திருப்பி நான் கேள்வி கேட்டதுக்கு காரணம் என்னென்னா, நான் நிறைய அப்ளை பண்ணி பார்த்துருக்குறேன். அதில் நிறைய சந்தேகங்கள் இருந்ததுனால தான் உங்கள்கிட்ட நான் டெப்த்தாக கேள்விகள் நான் கேட்டது மாதிரி இருந்திருக்கும். இப்போ இந்த நிறைய பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் தலைக்கு இப்போ நரம்பு இதெல்லாம் வந்து நல்லா டிஃப்ரென்ஸு நல்லா ஃபீல் ஆச்சு. இவங்க ரொம்ப ஆழமாக எல்லா விதமான நுட்பத்தோட கர்மாவோட இணைச்சி ரொம்ப டெப்த்தாக சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ எங்களுக்கு அந்த மருத்துவம் ஃபீல்டில் கொஞ்சம் அனுபவம் இருக்கனால இவங்களோட ஆழம் வந்து ரொம்ப கிளியராக புரியுது. இந்த வகுப்பு வந்து இதனுடைய மதிப்பு நீங்கள் வந்து லட்சம் காசு கொடுத்து கற்றுக்க வேண்டிய ஒரு படிப்பு இலவசமாக கிடைக்கிறதுக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும்.